ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் ரெண்டாம் தேதியிலிருந்து புதுசாக வரக்கூடிய அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வித்யா நம்பர் ஒன் சீரியலில் நடித்த வித்யா தான் இதில் ஹீரோயினாக அயலியாக வராங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா நினைத்தால் இனிக்கும் சீரியல் நடிச்சிட்டு இருக்கிற சித்தார்த்து தான் வந்து ஹீரோவாக வராங்க. அயலுடைய கேரக்டர் வந்து எந்த மாதிரிக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா வீட்டில் வந்து அவங்க ரொம்பவே அமைதியாகவும் அதே மாதிரிக்கு கொஞ்சம் கோழைத்தனமாகவும் இருக்கிற மாதிரிக்கு இருக்குது. அவங்கள வந்து எல்லாருமே மிரட்டுறாங்க, ஒரு அடிமையாக நடத்திட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து அவங்கள வந்து ஒரு வேலைக்காரங்க மாதிரிக்கு வந்து ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய எல்லா வேலையும் வந்து அயலி ஓடி ஓடி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து இவங்களை வந்து இந்த மாதிரிக்கு ஒரு வேலைக்காரங்க மாதிரிக்கு ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அயலியோட அப்பா இருக்கிறாங்களா, அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பொண்ணு தான் அயலியாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து அவங்க உயிரோட இருக்காத மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்க அப்பா ரெண்டாவது ஒய்ஃப் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாங்க போலுக்கு. அந்த ஒய்ஃப் வந்து அயலியை ரொம்பவே வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்துற மாதிரிக்கு டார்ச்சர் பண்ணுற மாதிரிக்கு இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தையும் வந்து பார்த்தோம்னா அவங்களும் பெரியவங்களாக தான் இருக்கிறாங்க. அவங்களும் அயலியை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து வீட்டில் என்ன டார்ச்சர் பண்ணாலும் சரிதான், அது எல்லாத்துக்கும் வந்து அயலி ஓடி ஓடி அவங்க உழைச்சிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அயலி வெளியே வந்தாக்கி சூறாவளி மாதிரிக்கு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்தாக்கி அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணாக்கி உடனே தட்டி கேட்குற மொதல் ஆளாக தான் அயலி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா அயலுடைய அம்மா வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாங்க. அந்த வீரம் தைரியம் எல்லாமே அயலி கிட்ட இருக்க தான் செய்யுது. ஆனாலும் வந்து தன்னுடைய குடும்பத்தில் வந்து அவங்க ஒரு கோழைத்தனமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயினாக தான் அயலி வந்து உருவாகுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஹீரோவை பார்த்தோம்னா ஹீரோவும் வந்து அயலிக்கு ஈடு கட்டுற மாதிரிக்கு அவங்களும் ஒரு ஹீரோவாக இருக்கிறாங்க. அதாவது அயலி வந்து வெளியே எவ்வளோ துணிச்சலாக இருந்துட்டு இருக்கிறாங்களோ அந்த துணிச்சலுக்கு முழு காரணமும் வந்து அந்த ஹீரோவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அயலியை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய காதலை வந்து அயலி கிட்ட சொல்லாமல் அவங்க மறைச்சிட்டு இருக்கிறாங்க. அயலிக்கு வந்து அவங்க அந்த ஹீரோ சித்தார்த்த வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்களே தவிர அவரை வந்து விரும்புகிற மாதிரிக்கெல்லாம் அயலி இருக்கலை. ஆனால் வந்து சித்தார்த்து வராங்களா, அவங்க வந்து அயலியை லவ் பண்ணுற மாதிரிக்கு இருக்கிறாங்க. தன்னுடைய காதலை நம்ம என்னைக்கு தான் அயலி கிட்ட சொல்ல போகிறோமோ தெரியல அப்படின்னு அவங்க ஒரு ஏக்கமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே அயலி பார்த்தோம்னா அவங்க அம்மாவை தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அம்மா நீ மட்டும் என் கூட இருந்துட்டு இருந்தேன்னா எனக்கு எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், ஆனால் அதுக்கு நான் கொடுத்து வைக்காம போயிட்டேனம்மா அப்படின்னு அயலி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ பார்த்து அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலி கிட்ட அவங்க அம்மா சின்ன வயசுல, அதாவது அயலியோட சின்ன வயசுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீ ஒரு வீரமாக இருக்கணும், எதுக்கு நீ பயப்படக்கூடாது, ஒரு துணிச்சலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க வளர்த்தனால அவங்களுக்குள்ள அந்த வீரம் வந்து தன்னாலே வந்துருச்சுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு போலீஸ்காரங்களா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சித்தார்த்தும் வந்து ஒரு போலீஸ்காரராக தான் இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் இருக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க என்ன சொன்னாலும் சரிதான், அந்த விட்டு கொடுத்து அந்த வேலையை அவங்க செய்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க அப்பா பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்க அப்பா வந்து என்ன சொன்னாலும் சரிதான், அவங்க வச்சு அதாவது அயலியோட அவங்க சித்தி இருக்கிறாங்களா, அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க போலுக்கு. அயலியோட அப்பா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அயலியோட அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா அயலிக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? இது எல்லாத்துக்கானும் நம்ம தானே, நம்ம வந்து ஆசைப்பட்டு இவளை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு வந்தோம். ஆனால் இவ இந்த அளவுக்கு கொடும்படுத்துவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. நம்ம பொண்ணு வந்து இந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அயலியை பற்றியே அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து அயலியோட மனசை எப்படியாவது நம்ம வந்து நம்ம பக்கம் திரும்ப வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அயலியை கல்யாணம் பண்ணி நல்லபடியாக நம்மளை பார்த்துக்கணும். ஏன்னா அவள் வீட்டில் வந்து ரொம்பவே அவள் கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ம அதாவது அயலியை பற்றின ஒரு நல்ல நினப்பு வந்துட்டு இருக்குது. தன்னுடைய காதலை வந்து அயலி கிட்ட அவங்க சொல்லுவாங்களா? அப்படி சொன்னாக்கி அயலி அந்த காதலை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா? இந்த கதையை எப்படிலாம் கொண்டுட்டு போக போறாங்க? வித்யா நம்பர் ஒன்ல வந்து வித்யாவா நடிச்சவங்க அயலி வந்து ரொம்பவே சூப்பரான தான் பேர் வாங்கினாங்கன்னு சொல்லணும். அதே மாதிரிக்கு சித்தார்த்தையும் தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் இப்போ இதுல வந்து ஹீரோ ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கதை வந்து மக்கள் மனசுல வந்து எந்த அளவுக்கு இடம் பிடிக்க போகுது? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து சூப்பரான ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் தான். இந்த கதை வந்து மக்கள் மனசுல எந்த அளவுக்கு சூப்பரா ரீச் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து விரைவில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஜூன் ரெண்டாம் தேதி தான் இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. அடுத்தது இந்த கதை என்ன மாதிரிலாம் கொண்டுட்டு போற போறாங்க, எவ்வளவு சூப்பரா வந்து மக்கள் மனசுல இடம் பிடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து காத்துட்டு இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.